Gujarat மாநிலம் அகமதாபாத்தில் ஏர் இந்திய நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் ரக விமானம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட இரண்டே நிமிடங்களில் மீண்டும் ஒரு கட்டடத்தின் மீது மோதி பெரும் விபத்தை சந்தித்திருக்கக்கூடிய நிலையில் பயணித்த இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேரில் நூத்தி முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற முதற்கட்ட வருத்தத்துக்குரிய தகவல் என்பது ஜெயா பிளஸ்க்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகவல்களை நாம் நேரடி காட்சிகளில் பார்த்திருக்கிறோம். நம்மோடு தொலைபேசி வாயிலாக ஓய்வு பெற்ற விமானப்படை விமான பொறியாளர் திரு பிரபாகரன் அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்ப இந்த விமான விபத்தினுடைய காட்சிகளை இப்ப நீங்களும் திரையில செய்திகள் மூலமாக பார்க்க முடியும். அந்த விமானம் எப்படி விழுந்து விபத்துக்குள்ளானதுன்ற சிசிடிவி காட்சிகள் கூட வெளியாகி இருக்கிறது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார், ஒரு விமான பொறியாளர் அப்படின்ற அடிப்படையில.
சார், விமானம் இந்த விமானம் வந்து போயிங் செவன் எயிட் செவன் விமானம் சார். இது இப்ப பன்னிரெண்டு பன்னிரெண்டு வருடங்கள் பழமையான விமானம் தான். இத இத இந்த விமானத்தை ஓட்டின பைலட்டும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பைலட் தான் அப்படின்னு பாக்குறப்போ இந்த விமானம் டேக் ஆஃப் ஆகி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி உயரத்துக்கு போன உடனே கண்ட்ரோலை இழந்திருக்கு அப்படின்னாக்க இது காமன் ஃபால்ட். யாரு நார்மலா நம்ம வந்து பேர்ட் ஹிட் ஆயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேர்ட் ஹிட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா டோட்டல் கண்ட்ரோல் போயிருக்கிறதுனாலதான் அவங்க மேடே அப்படிங்கிற ஒரு மெசேஜை வந்து ஏடிசிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விமானம் முழு கட்டுப்பாட்டை இழந்ததுனாலதான் கீழே விழுந்திருக்கு. இவ்வளவு பெரிய விபத்து உருவானதுக்கு காரணம் ஏன்னா ஏர்கிராப்ட்ல வந்து லண்டனுக்கு போற பிளைட் அப்படின்றதுனால அதுல வந்து ஃபுல்லா இது எரிபொருள் நிரப்பப்பட்டிருக்கும். அதுவும் கீழே விழுந்த உடனே வெடிச்சதுனால உங்களுக்கு டோட்டலா எல்லா இது இது எரிய ஆரம்பிச்சிருக்கும். இனி நமக்கு வந்து பிளாக் பாக்ஸ் அங்கேருந்து கிடைச்சு அதுல இருந்து பிளைட் பிளைட் டேட்டா ரெக்கார்டர் கிடைச்சு அதுல இருந்து நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண முடியும். அது இல்லாம ஏடிசி ஏடிசிக்கு அருகிலேயே விழுந்திருக்கு, ஏர்போர்ட்டுக்கு அருகிலேயே. அதனால ஏடிசியில இது பிளைட் டேட்டா ரெக்கார்டர் அவங்க ஒரு டேப் ரெக்கார்டர் ஒண்ணு இருக்கும். அது அவங்களோட ரெக்கார்டர்லயும் இந்த பர்டிகுலர் திங்ஸ் தான் இருக்கு. மேடேன்னு அந்த பைலட் சொன்ன அந்த வார்த்தைகள் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. திருப்பி ரெஸ்பான்ஸ் எதுவும் கிடைக்கல. இனி கையில வந்து நம்மளுக்கு டோட்டலா பிளாக் பாக்ஸ் கிடைச்சாலும் இது என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிக்கிறதுக்கு அப்பதான் நம்மளால முடியும். இப்போதைக்கு இருக்கிற வரைக்கும் நம்மளோட அனுமானத்துல இருந்து என்ன சொல்ல முடியும்னா, ஃபிளை இது ஃபியூயல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன் ஃபியூயல் மேனேஜ்மெண்ட் ப்ராப்ளம் இருக்குன்னா, ஏன்னா டோட்டலா ரெண்டு என்ஜினுமே கட் ஆஃப் ஆனதுனாலதான் ஏர்கிராப்டை இவங்களால கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து என்ஜின் பவர் வேணும் உங்களுக்கு, அது இருந்தாதான் மற்ற கண்ட்ரோல்ஸையும் நீங்க இது இப்போ டேக் ஆஃப் சமயத்துல நீங்க திருப்பி ஏர்கிராப்டை ஃபிளை பண்ணி கொண்டு வரணும். இது டேக் ஆஃப் பொசிஷன்ல இருந்ததுனால லெவலிங் அட்டைன் பண்றதுக்கு முன்னாடியே விழுந்ததுனால இவங்களால டோட்டல் கண்ட்ரோலை இழந்திருக்கிறாங்க. அதனாலதான் ரெண்டு என்ஜினுமே ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஒன்னு ஃபியூல் வந்து மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருந்து அந்த பர்டிகுலர் ரெண்டு என்ஜினுக்குமே அதுக்கான எரிபொருள் சரியான விதத்துல போய் சேரல அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது லோட் அண்ட் ட்ரிம் என்ன மாதிரி அவங்க உள்ளுக்கு செட் இது கொண்டு வந்திருக்காங்க. லோட் அண்ட் ட்ரிம் அப்படிங்கிறது வந்து லக்கேஜஸ் எவ்வளோ அவங்க வந்து இப்ப உள்ள இருக்கிற பேசஞ்சருக்கும் அதுக்கேத்த மாதிரியான லக்கேஜஸ் எவ்வளோ எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ அதிகாரிகள் வந்து செக் பண்ணுவாங்க. அதை செக் பண்ணிட்டு தான் ஃபைனல் ரிப்போர்ட்டே அவங்களால கொடுக்க முடியும்.
பிரபாகரன் சார், இப்போ அந்த விமான விபத்து நடப்பதற்கு முன்னதாக அந்த விமானம் விமான நிலையத்திலிருந்து புறப்படுவதற்கு முன்புக்கு அந்த கேப்டனுக்கும் அந்த ஏடிசிக்கு உடனான தொடர்பு நடந்திருக்கும் இல்லையா? அப்போ அந்த விமானத்துடைய பாதுகாப்பு தர சோதனையெல்லாம் ஏடிசி ஒரு அனுமதியை வழங்கியிருப்பாங்க.
ஆமா சார்.
அதற்கு பிறகுதான் அந்த விமானம் புறப்பட்டிருக்கும். ரெண்டே நிமிஷத்துல அந்த விமானம் உரிய பாதுகாப்பு சோதனைகள் எல்லாம் மீறி இப்படியான ஒரு சிக்கல்கள் எழுது அப்படின்னா இது போன்ற போயிங் ரக விமானங்கள் இப்படியான சாத்தியங்கள் இருக்கா?
ஆமா சார். ஆமா சார், இப்ப ரீசெண்ட் டேஸ்ல நம்ம பாக்குறப்போ இதே மாதிரியான போயிங் செவன் எயிட் செவன்லயே நிறைய விமானம் விழ ஆரம்பி விழுந்துட்டு இருக்குது. ரீசெண்ட்ல நீங்க பார்த்துருந்துருக்கலாம். அத அதாவது போயிங் ரக விமானத்திலே அதர் சீரீஸ் உங்களுக்கு நியர்பை நம்மளுக்கு வந்து கோழிக்கோட்ல ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு விமானம் விபத்துக்குள்ளானது. ஸோ அதுவும் ஒரு இப்ப நிறைய பேசஞ்சர்ஸ் வந்து இப்ப லைவ் நம்மளுக்கு வந்து டெத்தா மாறினாங்க. ஸோ இது வந்து இந்த மெயின்டெனன்ஸ் அண்ட் ஏர்கிராஃப்டோட அந்த பர்டிகுலர் இப்போ இன்ஜினோட ப்ராப்ளமா என்னங்கிறத அந்த பர்டிகுலர் கம்பெனி வந்து இப்போ அனலைஸ் பண்ணிட்டு எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ரிசர்ச் விங் வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுல இந்த ரக விமானங்கள் தான் அதிகமான ஆக்சிடென்ட்டை இப்ப ரீசெண்ட் டேஸ்ல உங்களுக்கு ஆக்சிடென்ட்டை மீட் பண்ணிட்டு இருக்கு.
பிரபாகரன் சார், இன்னொரு முக்கியமான கேள்வி. இப்ப இந்த போயிங் ரக விமானங்கள் அதிநவீன தொழில்நுட்பத்தில் இயங்கக்கூடிய விமானங்கள் ஒன்று, மற்றொன்று இந்த விமானத்தை இயக்கியிருக்கக்கூடிய கேப்டனோ அல்லது கோ பைலட்டோ ரெண்டு பேருமே பதினெட்டாயிரம் மணி நேரங்கள் பறக்கக்கூடிய அந்த அனுபவங்கள் பெற்றிருக்கக்கூடியவர்கள் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
ஆ
இந்த விமானம் ரன்வேலிருந்து புறப்பட்ட இரண்டே நிமிடங்கள்ல மேடே டிக்ளேர் பண்றாரு பைலட் அப்படின்னா அது எத்தகைய சூழலை அந்த விமானம் எதிர்கொண்டு இருப்பார் சார்?
ஆமா சார்.
புறப்பட்ட சில நொடிகள்லயே அது மேடே மேடேன்னு டிக்ளேர் பண்றாங்க அப்படின்னா அந்த சூழல் அவ விமானிக்கு எப்படி இருந்திருக்கும்?
சார் நிச்சயம் வந்து அவங்களுக்கு அதுக்கு மேல நம்ம என்ன பண்றதுன்ற அந்த ஒரு இது சாவோட பயத்துக்கு தான் அவங்க வந்திருப்பாங்க. இருந்தாலும் அவங்க ஒரு இது எக்ஸ்பீரியன்ஸ்டான பைலட்டுன்றதுனால எப்படியாவது விமானி இது பேசஞ்சரை காப்பாத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணியிருப்பாங்க. எப்படியாவது விமானத்தை வந்து எடுத்து அதாவது கீழே எங்கேயாவது தரை இறக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணியிருப்பாங்க. இது மாதிரி கீழே அவங்க கண்ட்ரோல் இல்லாம கீழே விழுறதுக்கு சான்ஸ் இல்லை.
நிச்சயமா தொலைபேசி வாயிலாக வந்து பல்வேறு தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பிரபாகரன்.